அனைவருக்கும் வணக்கம். பசுமையும் பாரம்பரியமும் கட்டுரை முன்னுரை. பசுமை மற்றும் பாரம்பரியம் இவை இரண்டும் நம் வாழ்க்கையில் மிக முக்கியமானவை. பசுமை என்பது இயற்கையின் அழகு மட்டுமல்ல, அது நம் உயிர் வாழ்வின் அடிப்படை. பசுமையும் பாரம்பரியமும் எவ்வாறு நம் வாழ்க்கையோடு பின்னி பிணைந்துள்ளது என்பதை இக்கட்டுரையில் காண்போம். பசுமையை பாதுகாக்க மரங்கள், பசுமையான புல்வெளிகள், நதிகள் மற்றும் காடுகள் எல்லாம் பசுமையின் பகுதிகள். இவை மழையை ஈர்க்கும், காற்றை சுத்தமாக்கும், விலங்குகள் வாழ வேண்டும் என்ற இயற்கையின் அருமை வடிவங்கள். மரங்களை நடுவது, மாசு குறைப்பது, நீரை சேமிப்பது போன்ற செயல்பாடுகள் பசுமையை பாதுகாக்க உதவுகின்றன. பள்ளி மாணவர்கள் இவை குறித்து விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். பாரம்பரியம். பாரம்பரியம் என்பது நம் முன்னோர் விட்டு சென்ற பண்பாட்டு வழிகள். எங்கள் நாட்டின் பழமையான கட்டடங்கள், இசை, நடனம், மொழி, விழாக்கள், உணவுகள், அணிவகுப்புகள் எல்லாம் நம் பாரம்பரியத்தின் ஓர் அங்கம். இது நம் அடையாளமாகவும் பெருமையாகவும் உள்ளது. பசுமையும் பாரம்பரியமும் இரு கண்கள். பசுமை இல்லாமல் நம் பூமி வாழ இயலாது. பாரம்பரியம் இல்லாமல் நாம் தனித்துவம் மறைந்துவிடும். எனவே இந்த இரண்டையும் மாணவர்கள் சிறுவயதிலேயே மதிக்கவும் பாதுகாக்கவும் பழக வேண்டும். பசுமைக்கும் பாரம்பரியத்திற்கும் இடம் தரும் பள்ளிதான் நம் அரசு பள்ளி. இவை நம் தேசத்தின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் அரும் பொக்கிஷங்கள். முடிவுரை. பசுமையையும் பாரம்பரியத்தையும் பேணிக் காக்க வேண்டிய கடமை நம் அனைவருக்கும் உள்ளது. பசுமையை காக்க வேண்டும், பாரம்பரியத்தை போற்ற வேண்டும். அறிவியல் வளர்ந்தாலும் நாம் ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு பசுமையையும் பாரம்பரியத்தையும் நம் மாணவர்களிடையேயும் மக்களிடையும் வளர்க்க வேண்டும். பசுமையை போற்றுவோம், பாரம்பரியத்தை வளர்ப்போம். நன்றி. இக்கட்டுரை உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்ற நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும், லைக் செய்யவும். நன்றி.